ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு பொருளை வச்சு சூப்பரான ஹேர் டை தான். அது மட்டும் இல்லைங்க, எனக்கு வெள்ளை முடி வந்து இத்தனை ஹேர் டை போட்டு வந்து கருப்பே ஆகலக்கா அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ஒரு டைம் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். டோட்டல் வெள்ளை முடியும் ஒரே ட்ரிப்பில் வந்து கருப்பாகும். அந்த அளவுக்கு லைவ் ரிசல்ட்டாக செம்மையாக கலரிங் கொடுக்குற ஒரு ஹெர்பல் ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, மை மாதிரி இருக்குது. இது நீங்கள் கையில் தான் ஆகும், முடியில் ஆகாதான்னு கேட்காதீங்க. முடியில் அப்ளை பண்ண செகண்டில் அந்த அளவுக்கு ஒரு செம்ம ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல், அதே மாதிரி நீங்கள் டேப்லெட் எடுத்துகிட்ருக்கீங்க, முடியில் வந்து பிரச்சனை இருக்குது, தலைவலி இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இந்த ஹேர் டையை அலர்ஜி இல்லாதவங்க கண்டிப்பாக வந்து போட்டுக்கலாம். ஏன்னா இது அலர்ஜி இல்லாத ஒரு ஹேர் டை தான். இப்போ வாங்க இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், என்ன பொருள் வந்து நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா மருதாணியை கரெக்டான முறையில் எப்படி ரெடி பண்ணி நம்ம ஹேர் டை யூஸ் பண்ணால் தலை வந்து முடி வந்து நல்லா 6 மாதம் ஆனால் கூட முடியை நல்லா கருப்பாக்கக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த ஹேர் டை. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டம்ளர் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து நல்லா இப்போது சூடுபடுத்திக்கலாம். ஒரு டம்ளர் அப்படிங்கிறத நீங்கள் அதிகமாக வெள்ளை முடி வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் இந்த டிக்காசன் நம்மளுக்கு அதிகமாக தேவைப்படும். நம்ம இதோட இந்த டிக்காசனில் ஒரு 2 முக்கியமான ஒரு பொருளை நம்ம கலந்து தான் ரெடி பண்ண போகிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இடையில தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. அதனால் முடி ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, வெள்ளை முடி அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு அரை டம்ளர் கூட தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதை லாஸ்ட்டாக நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி வர வரைக்கும் நம்ம கொதிக்க வைக்கணும். இப்போ தண்ணி நல்லா சூடு ஏறிட்டு இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் 5 ரூபா டீத்தூள் வந்து எடுத்திருக்கேன். இது நல்லா வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இந்த டீத்தூள் வந்து நம்மளுக்கு இருக்கும். மசால் டீத்தூள் ஆட் பண்ணாமல் சாதா டீத்தூள் எந்த பிராண்டாக இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1.5 டீஸ்பூன் அளவு டீத்தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த டீத்தூள் வீட்டில் பயன்படுத்துகிறீங்களோ அந்த டீத்தூள் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ இதை லைட்டாக கொதிக்க விட்டுறலாம். டீத்தூள் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பொங்கி வராமல் லைட்டாக சிம்மில் போட்டுக்கோங்க. இது நல்லா வந்து டீத்தூள் நல்லா வேக வேக அந்த கலர் வந்து நல்லா நம்மளுக்கு டார்க்காகி வரும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா கொதித்து வருது. இப்போது 1.5 டீஸ்பூன் போட்ட மாதிரியே நம்ம வந்து காப்பி பவுடரும் நம்ம எடுத்துக்க போகிறோம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ப்ரூ பவுடர் எடுத்திருக்கேன். சரிங்களா? காஃபி நீங்கள் எதுவாக இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். இன்ஸ்டன்ட் காஃபி பவுட்ரு எந்த பவுடராக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அல்லது ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இந்த காஃபி பவுடரை நான் எடுத்துக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம்.
இந்த டீ தூளும் காப்பி பவுடரும் ஒன்றா போடுறப்போ நல்லா உங்களுக்கு ஒரு டார்க்கான கலர் கிடைக்கும். நான் அதனால தான் நம்ம வந்து ரெண்டையும் ஒன்றா சேர்த்து எடுக்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா டீ தூள் அப்படிங்கிறது உங்கள் முடியை ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் வந்து டீ தூளை நல்லா கொதிக்க வச்சு தலையில் ஒரு ஸ்ப்ரே மாதிரி அப்ளை பண்ணி குளிச்சுட்டு வந்தாலே உங்கள் வெள்ளை முடி வந்து நல்லா கருப்பாக மாறும். இப்போ இதில் வந்து நம்ம காஃபியும் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்லா ஒரு 2-3 மாதம் வரைக்கும் உங்கள் முடி வந்து நல்லா கரு கரு கருன்னு கலராக இருக்கும். எப்போவுமே இது வந்து மருதாணியை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஹேர் டை தான். இயற்கையாகவே எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமல் உங்கள் முடியை வந்து நல்லா மாத கணக்கில் கருப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹேர் டை எல்லா வயதினரும் யூஸ் பண்ணலாம். இது வந்து தலைமுடிக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து மீடை இது மீசை தாடி அந்த மாதிரி எல்லா இதுக்குமே இது யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் காஃபி பவுட்ரு வந்து போட்டிருக்கோம் இல்லையா, போட்டதுக்கப்புறம் அந்த கலர் பாருங்கள் எப்படி எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்குன்ட்டு. நல்லா திக்காக வரும் நம்மளுக்கு. இதை குறைஞ்சபட்சம் நம்மளுக்கு அளவுகள் சொல்ல போனால் ஒரு டம்ளர் வந்து தண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு அரை டம்ளர் அல்லது ஒரு முக்கால் டம்ளர் வர வரைக்கும் இதை சுண்டை வந்து நீங்கள் காய்ச்சணும். அப்போ தான் அதோட திக்னஸ் வந்து நல்லா உங்களுக்கு கலரிங் வந்து நல்லாவே கிடைக்கும். இப்போ இது நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போது நல்லா வந்து பாருங்கள், சூப்பராக வந்து கொதிச்சு அப்படியே கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். ஓரளவுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா திக்காயிடுச்சு. இந்த மாதிரி வந்து கலர் நல்லா டார்க் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து பவுல் எடுத்துகிட்டு இதை நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போது நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ ஜூம் பண்ணியே காமிக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து இந்த டிக்கேஷன் வந்து இந்த அளவுக்கு திக்காகணும் நம்மளுக்கு. நல்லா பெரிய டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணி வச்சோம் இல்லையா, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம ரெடி ஆனதுக்கப்புறம் இந்த கலரிங்கில் வந்து இருக்கணும். அதே மாதிரி நிறையா பேர் வந்து குளிர்ச்சி அதிகமாக இருக்கும் மருதாணி யூஸ் பண்ணால் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்க வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ஹீட்டாக இருக்கிறப்பவே டிக்கேஷனை கலந்து நீங்கள் ஹேர் டை வந்து இது நைட்டெல்லாம் நீங்கள் ஊற வைக்கணும் அவசியம் இல்லை. இதை ரெடி பண்ணி நீங்கள் ஒரு 10 நிமிஷத்தை தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அப்ளை பண்ணுறப்போ மாத கணக்கில் உங்கள் முடி நல்லா கரு கருன்னு இருக்கும். இப்போது இதில் வந்து நம்ம ஒரு 2 முக்கியமான ஒரு பொருளை சேர்த்து தான் டை வந்து ரெடி பண்ண போகிறோம். எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இதை அப்படியே நம்ம ஆற வச்சுட்டு ஓரமாக வச்சிடலாம். இப்போது ஒரு கண்ணாடி பவுலோ அல்லது ஒரு இரும்பு கடாய் உங்கள்கிட்ட எது இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க.
இப்போது இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மருதாணி பவுடர் தான் ஃபஸ்ட்டு எடுக்க போகிறோம். உங்கள் முடிக்கு தகுந்த அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 டீஸ்பூன், பெரிய ஸ்பூனில் 1 டீஸ்பூன் வந்து மருதாணி இலை பவுடர் வந்து எடுத்திருக்கேன். எப்போவுமே மருதாணி பவுடர் வந்து ஒரு பங்கு எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவரி இலை பொடி வந்து ரெண்டு மடங்காக எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த கலரிங் நல்லாவே கொடுக்கும். இதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம கலந்துக்கலாம். நல்லா ஹீட்டாக இருக்கிறப்போ கலந்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த குளிர்ச்சி தன்மை வந்து பாதிக்காது. சில பேர்த்துக்கு வந்து தலை வலிக்குதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அதனால் அவங்க என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொதிக்க கொதிக்க ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாவே கேட்கும். கட்டி ஒரு துளி கூட இருக்கக்கூடாது. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம அடுத்ததாக எடுத்துக்கிறது இண்டிகோ பவுடர். ஓகேங்களா? நிறையா பேர்த்துக்கு அவரி இலை பொடி அப்படின்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறீங்க. இண்டிகோ பவுடர் தான் நம்ம வந்து அந்த மாதிரி வந்து சொல்கிறோம். இதுவும் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு இண்டிகோ பவுடர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம 1 டீஸ்பூன் வந்து மருதாணி போட்டோம் இல்லையா, இதை வந்து நீங்கள் 2 ஸ்பூனாக வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல கலரிங் வந்து நல்லா கொடுக்கும். எப்போவுமே மருதாணி 1 டீஸ்பூன் எடுக்கிறீங்க அப்படின்னா அவரி இலை பொடி வந்து 2 ஸ்பூன் எடுக்கணும். அப்போ தான் கலர் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இது எல்லாத்தையும் ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம், கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா ஹீட் இருக்கையிலேயே வந்து போட்டிங்கன்னா அந்த சூட்டில் நல்லா அந்த பொடியெல்லாம் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் அந்த தலையில் சளி பிடிக்கிற பிரச்சனை அதெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து நார்மலாகவே வராது. இந்த மாதிரி வந்து நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே கலந்தாச்சு. இந்த மாதிரி வந்து ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம ப்ரெஷ்ஷில் வந்து எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தலையில் அப்ளை பண்ணுறப்ப முகத்தில் வந்து வடியாத அளவுக்கு அந்த டைட்னஸ் இருந்தால் போதும். ரொம்பவும் கெட்டியாகவும் ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கரெக்டான ஒரு பதத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் அடுத்ததாக நம்ம முடியை வந்து இன்னும் கொஞ்சம் கலர் நல்லா டார்க் பண்ணுறதுக்காக இன்னும் ஒரு பொருளை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு என்ன பண்ணும் அப்படின்னா கலரை நல்லா டார்க் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல கலரை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் மாத கணக்கில் உங்கள் முடியை நல்லா கருமையாக வச்சுக்கிறதுக்கு இந்த உப்பு வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கலரிங்க்கு நல்லா வந்து தூக்கி கொடுக்கக்கூடியதான் உப்பு. ஒரு சிட்டிகை உப்பு போட்டதுனால முடி வந்து உதிருமா அப்படின்னு கேள்வி கேட்காதீங்க. ஒரு பிஞ்சு உப்பு போடுறதுனால உங்களுக்கு வந்து முடி கொட்டாது. இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம முடியை நல்லா கொஞ்சம் சைனிங்காக வச்சுக்கிறதுக்காக நான் வந்து கற்றாழை ஜெல் எடுத்திருக்கேன். நான் ரெடிமேட் ஜெல்லாக தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ் ஜெல் கிடச்சிச்சின்னா நல்லா ஒரு டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இதில் கலந்துக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா பேர்த்துக்கு அவரி இலை வந்து போட்டால் முடி வந்து ஓரளவுக்கு ட்ரையாக ஒரு மாதிரி வறட்சியாக இருக்குதுக்கா அப்படின்னு வந்து சொல்கிறீங்க இல்லையா, அவங்க கண்டிப்பாக கற்றாழையை நீங்கள் சேர்க்குறப்ப முடி வந்து நல்லா பளிச்சுன்னு சைனிங்காக இருக்கும். நல்லா வந்து முடி வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். நல்ல ஒரு முடி வந்து தொட்டு பார்த்திங்கன்னா அந்த ட்ரைனஸ் இல்லாமல் முடியை நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும் இந்த கற்றாழை. கற்றாழை ஃப்ரெஷ் ஜெல் கிடச்சிச்சின்னா எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அடித்து இதில் கலந்துக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் போடுறப்ப பொடுகு, அரிப்பு அந்த மாதிரி தொல்லையெல்லாம் வந்து இருக்காது. அவரியில் சேர்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக கற்றாழையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிப்பு பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வராது. இதில் அடுத்ததாக ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அல்லது ஒரு 5-6 சொட்டு வரைக்கும் லெமன் ஜூஸ் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? விதைகள் வந்து இருக்கக்கூடாது, அதனால் தனியாக பிழிஞ்சு விட்டுட்டு கூட நீங்கள் அந்த ஜூஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் எப்போவுமே மருதாணியோட சேர்த்திங்க அப்படின்னா கலர் எப்படி சிகப்பாக வருமோ அது மாதிரி நம்ம அவரியிலையும் கூட சேர்த்துருக்கிறதுனால உங்கள் முடியை நல்லா கருப்பாக்கும். இப்போ பாருங்கள், நம்ம இந்த விதைகள் இல்லாமல் அந்த ஜூஸை மட்டும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ். இப்போ கம்ப்ளீட்டாக நம்ம எல்லா இதையும் சேர்த்தாச்சுங்க. இப்போ இந்த லெமன் ஜூஸ் நம்ம சேர்க்கறதுக்கப்போ உங்கள் தலையில் ஒரு துளி அழுக்கு அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு உங்கள் முடியை நல்லா பள பள பளன்னு நல்லா சில்கியாக வச்சுக்கிறதுக்கு நல்லா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ எல்லாத்தையும் டோட்டலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் மட்டும் நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் கூட மூடி வைங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்த்துட்டு தலைக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம காற்று போகாமல் ஒரு தட்டோ ஏதோ ஒன்று போட்டு மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டு வச்சு நம்ம கவர் பண்ணிடலாம். இது மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லோர் வீட்லேயும் இந்த வெயிட்டான ஒரு கல் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி அந்த காற்று வெளியே போகாத அளவுக்கு நம்ம இப்படி வச்சுருவோம். இதை வந்து குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு அரை மணி நேரம் கரெக்டாக நம்ம டைம் பார்த்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி இடிக்கல் இல்லை ஏதாவது ஒரு வெயிட்டான பாத்திரம் ஒன்று தூக்கி நம்ம இந்த மாதிரி வச்சுருங்க. ஓகேங்களா? இப்போ அரை மணி நேரம் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போது நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 15 நிமிஷத்துலேயே நான் எடுக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து இதை ஒரு 10 நிமிஷத்துலேயே கூட அப்ளை பண்ணலாம். இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தலையில் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஃபஸ்ட் டைம் வந்து இது நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் நல்லா தலையில் ஊற வைங்க. 1 மணி நேரத்துலேயே உங்கள் முடி வந்து நல்லா கருப்பாயிரும். 2 மணி நேரம் அப்படி வைக்கிறப்ப முடி வந்து நல்லா மாத கணக்கில் ஒன் டைம்லேயே உங்களுக்கு வந்து நல்லா கருப்பாகும். சூப்பரான ரிசல்ட்டும் கொடுக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மருதாணியை கரெக்டான முறையில் பயன்படுத்துகிறப்போ அவரிடையும் சரி எது பயன்படுத்தினாலும் உங்களுக்கு வந்து அந்த அரிப்பு பிரச்சனையும் வராது. முடியும் நல்லா ஒரே இதில் கலராகும். பாருங்கள், நம்ம எந்த அளவு கட்டி இல்லாமல் நல்லா சைனிங் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இதை எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்த்துடலாமா? அது மட்டும் இல்லைங்க, இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கையில் மட்டும் இல்லை, இந்த மாதிரி வந்து நான் அப்ளை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கையில் மட்டும்தான் நான் காட்டுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அப்ளை பண்ண செகண்டில் உங்கள் முடியில் வந்து அந்த அளவுக்கு வந்து பிடிச்சிக்கும். முடியில் வந்து பிடிக்குமாக்கா, கையில் வந்தால் பிடிக்குது, முடியில் பிடிக்குமான்னு நிறையா பேர் வந்து கேட்குறீங்க கமெண்ட்டில். கண்டிப்பாக வந்து முடியில் பிடிக்கும். அது மட்டும் இல்லைங்க, 100% இது வந்து நல்லா வெள்ளை முடியை நல்லா கருப்பாக்கி கொடுக்கும். சரி வாங்க, இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.